Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு ரெசிபி தாங்க உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். டபரா வெஜ் பிரியாணி. சூப்பர் ஆகிட்டு ஒரு டபராவும் நல்லா வந்து அதுக்கு ஏற்ற மூடியும் போயிட்டு ஷாப்பில் போய் வாங்கிட்டு வந்தோம். அதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கான இஞ்சி பூண்டுலாம் ரெடி பண்ணிட்டேன். பாஸ்மதி ரைஸையும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊறினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதையும் தண்ணி விட்டு நல்லா அரிசியை மூடி வச்சுட்டேன். இன்றைக்கி நான் காய் பார்த்திங்கன்னா அந்த மொச்சை மாதிரியே இருக்கும்ல அந்த போட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு பண்ண போகிறேன். பட்டாணி இது போட்டு தான் நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரியாணி உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த டபராவில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. குக்கிங் ஆயில் விட்டுட்டு நல்லா ஒரு 2 கரண்டி ஆயில் விட்டுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரியாணிக்கு தேவையான எல்லாமே பட்டை, லவங்கம், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டாரு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஒரு ஃப்ரை ஆகிக்கோங்க. இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து நல்லா நான் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை அதையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். வெங்காயத்தை நல்லா வதங்கிடணும், சூப்பராக இருக்கும் வதங்கினாதான். அது வதங்கினவுடனே அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறேன். நான் தக்காளி பழத்தை போட்டுக்கிட்டேன், நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கை அளவுக்கு புதினா, நல்லா ஒரு அரைக்கட்டு அளவுக்கு புதினா இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ கேரட்டு, பட்டாணி, பொட்டேட்டோ எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கியிருக்கேன். கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி 7.5 டம்ளர் தண்ணி விட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை மட்டும் இதில் விட்டுட்டு நல்லா காயெல்லாம் வேகிற அளவுக்கு வந்து வைக்க போகிறேங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்க போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பிரியாணி பவுட்ரு, மசாலா பொடி இருக்கும்ல, அதையும் இதில் போட போகிறேங்க. காயெல்லாம் நல்லா வெந்த உடனே நீங்கள் கரெக்டாக ஒரு 1/2 டம்ளர் வந்து தயிர் விட்டுக்கோங்க, கெட்டி தயிர் விட்டுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இன்கேஸ் தயிர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு பழம் லெமன், 1 கிலோ அரிசினால ஒரு பழம் லெமனை வந்து நம்ம பிழிஞ்சு விடுவோம். ஆனால் இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி மீல் மேக்கரும் போட போகிறேன். ஸோ ஹாட் வாட்டரை நல்லா வாஷ் பண்ணி மீல் மேக்கரையும் போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சு எடுத்துட்டேன். காயெல்லாம் நம்மளுக்கு சூப்பராக வெந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்ல பாஸ்மதி ரைஸ், அதையும் வந்து இதில் போட்டுக்க போகிறோங்க. ஸோ போட்டுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற ஏற்கனவே 2 டம்ளர் தண்ணி விட்டுட்டோம். ஸோ 5.5 டம்ளர் தண்ணியை வந்து இதில் விட போகிறேங்க. நல்லா வந்து மூடி போட்டு கரெக்டாக ஒரு முக்கால் வேக வந்து வேகட்டுங்க. அந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா அந்த டபரால போட்டு மூடி வச்சிடலாம். வெந்து பிரியாணி ரெடி ஆகிற ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த டபராவை இறக்கி வச்சுட்டு நம்மக்கிட்ட தோசை கல் தவா இருக்கும்ல, பெரிய தவா, அதை வந்து இப்போ கேஸ் ஸ்டவ் மேலே வைக்கலாங்க.
அது மேலே அந்த டபராவை தூக்கி பிரியாணியோடு சேர்த்து வைங்க. நம்ம யூஸ்வலாக தம் பிரியாணிக்கு வந்து மேலே வந்து அதாவது அதுக்கு மேலே வந்து வெயிட்டு கொடுக்கறதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம்ல, ஸோ அந்த கல் இருந்துச்சு, அதையும் அதில் வச்சுட்டு நம்மளது இல்லைன்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் கரெக்டாக ஒரு 15 நிமிஷங்க நல்லா வந்து அந்த தம் வந்து கட்டி சூப்பராக பிரியாணி வந்துட்டுருக்கோம். 15 மினிட்ஸ் கழித்து வந்து இறக்க ஆஃப் ஸ்டவ்வை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திறந்து பாத்திரக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஆஃப் பண்ணி வைங்க ஸ்டவ்லேயே. அதுக்கப்புறம் it's time to open my Dabara biryani அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக ஓப்பன் பண்ணுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், சான்ஸே இல்லை. நான் அது வரைக்கும் நிறைய பிரியாணி வீட்டில் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நல்லா அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக எனக்கு அந்த கடையில் சாப்பிட்ற அந்த ஒரு பிரியாணி நம்ம ஒரு ஆசை இருக்கும்ல, நீண்ட நாள் ஆசை, அந்த மாதிரி பிரியாணி செம்ம செம்ம டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக பிரியாணியை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோங்க. வெள்ளரிக்காவை நல்லா வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கிரேட்டரை வச்சு சீவிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக வெங்காயத்தையும் போட்டிருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா கெட்டி தயிர், அதில் உப்பு போட்டு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், கடுகையும் தாளித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு. வெறும் ரைத்தாவும் பிரியாணியும் மட்டும் காம்பினேஷன் பத்தாதுல்ல. நான் இன்னைக்கு வந்து அந்த மொச்சையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன்ல, ஸோ இப்போ அதையே நான் என்ன பண்ணிக்க போகிறேன்னா கொஞ்சம் குவான்டிட்டியை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வானால கொஞ்சமாக குக்கிங் ஆயில் விட்டு கடுகும் சோம்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், வெடிக்கட்டும். இப்போ நம்ம தக்காளி வச்சுருக்கோம்ல, தக்காளி பழத்தை நல்லா போட்டு ஒரு 4 தக்காளி பழம் போட்டுக்கோங்க. ஸோ வதங்கட்டும். இப்போ அந்த வேக வச்சுருக்கிற அந்த மொச்சையும் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரைன் பேஸ்ட்டு அதையும் இதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டி கன்சிஸ்டன்சியாக வரும் அது, அதனால் கொஞ்சம் கூடவே தண்ணி விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பர் காம்பினேஷனில் குருமாவும் ரெடி ஆகிடும். செம்ம எம்மையான டேஸ்ட்டு. அப்புறம் தயிர் சாதம் இன்றைக்கி பண்ணிக்கிட்டேன். நல்லா கடுகெல்லாம் தாளித்து தயிர் சாதம் இல்லாமலாம் சாப்பிட முடியாது பிரியாணி சாப்பிடும்போது. ஸோ சூப்பராக எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெடுநாள் ஆசை நிறைவேறிய வெஜிடேபிள் டபரா தம் பிரியாணி செஞ்சேன். தொட்டுக்க ரைத்தா, அதுக்கப்புறம் இந்த குருமா. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் வந்து காடை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.